Hi friends, welcome. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஹோம்லி மேக்கப். வீட்டில் இருந்தோன்னா எப்படி நம்ம ஃபேஸை வந்து எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறோம், ஒரு சிம்பிளான ஒரு ஃபோர் ஃபைவ் ஐட்டம்ஸை வச்சு எப்படி நம்மளோட சிம்பிள் மேக்கப்பை வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது தான். ஸோ இதில் எந்த ஃபில்டருமே கிடையாது. இதை அப்படியே லைவாக நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ ஆக்சுவலி நான் குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ குளிச்சுட்டு வந்து இன்னும் ஃபேஸை வந்து வைப் பண்ணவே இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு வந்து அடிக்கடி தலை குளிச்சுட்டு ஃப்ரீ ஹேர்ஸ் எல்லாம் விடுறதுக்கு கண்டிப்பாக முடியாது. Because பயங்கர ஹெவியான வெயிலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளவோ நம்ம தலைக்கு வந்து எண்ணெய் தேய்க்கிறோமோ அவ்வளோ வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ நான் வந்து ஆக்சுவலி தலைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட சீக்ரெட் அப்படின்றது பெருசாக எதுவுமே இல்லைங்க. ஆக்சுவலி நேச்சுரலாக நான் என்னோடய ஃபேஸ் கலரே இதுதான். ஸோ இதை கொஞ்சம் அப்படி பிரைட்னஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ என்னோடய சீக்ரெட் அப்படின்றது பெருசாக எதுவும் இல்லை. சிம்பிளான ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி. சின்ன பத்துலேருந்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு தான் பழக்கம். ஸோ இது கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அப்படியே கையில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணுறதை விட இந்த இந்த மாதிரி நம்ம டாட் டாட்டாக வச்சுட்டு இதை தேய்ச்சிடலாம். ஸோ ஆக்சுவலி கையிலேயே இருக்குது, அது காதுக்கு போட்டுக்கலாம். அண்ட் நெக்குக்கு அப்படி அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஸோ கொஞ்சம் செட் ஆகட்டும். ஓகேடா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு அடுத்தது நம்ம போட போகிறது வந்து லூஸ் பவுடர். ஸோ வீட்டில் இருக்கும்போதெல்லாம் லைக் ரோஸ் பவுடரோ ஃபவுண்டேஷனோ மோஸ்ட்டாக யாருமே போடுறதில்ல. சம்டைம்ஸ் அவுட் சைட் போகும்போதோ இல்லை ஆஃபீஸ்க்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க போகும்போதோ யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஸோ நான் நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணுறது வந்து பாண்ட்ஸ் பவுடர். லைட்டாக கையில் போட்டாச்சு. இது வந்து ஒரு பஃப் எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாகவே ஃபேஸு, நெக்கு, சின்ன அப்படின்ட்டு அப்ளை பண்ணிடலாம்.
அதே மாதிரி எப்பவும் சரி நம்ம போட்டோம்னா கழுத்துக்கு வந்து போட்டு ஈவனைஸ் பண்ணணும். ஸோ கழுத்துக்கு போட்டாச்சு. முக்கியமான ஒரு பகுதி காது. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபேஸு நெக்கு எல்லாமே போட்டு அந்த காது ஏரியா மட்டும் போடுறதே இல்லை, மறந்துடுவீங்க. ஸோ நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு காதுலேருந்து ஃபேஸுக்கு நெக்குக்கெல்லாம் அப்ளை பண்ணும்போது. ஸோ முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பொட்டு பொட்டு வைக்கிறதா முக்கியமான ஒரு போர்ஷன். அது கல்யாணம் ஆனவங்களுக்கு முக்கியமாக பொட்டு வைக்காமல் இருக்கவே முடியாது இல்லைங்களா? ஸோ பொட்டு வந்து நான் ரொம்பவே குட்டியாக தான் வைப்பேன். அண்ட் என்னோடய ஃபேவரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் பிளாக் தான். எனக்கு வந்து எப்பவும் பிளாக் மட்டும்தான் பிடிக்கும். ஸோ ஆக்சுவலி என்னோடய ரீல்ஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் குங்குமத்தை விட சந்தனம் வந்து ரொம்பவே யூஸ் பண்ணுவேன். ஸோ சந்தனம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டியூப்பில் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இதை வாங்கி வச்சுட்டு ஓகே ஒரு குட்டி டாட் போட்டாச்சு. என்னதான் வீட்டில் இருந்தாலும் ஒரு சிம்பிள் லுக்கு கிடைக்கணும் அப்படின்னும் போது ஆக்சுவலி நிறைய பேருக்கு வந்து லிப்ஸ்டிக் போட்டு பழக்கம் இருக்காது. வீட்டில் இருக்கும்போது அவுட்டிங் போகும்போது போடுவாங்க. பட் ஸ்பெஷலாக எனக்கு வந்து லிப்ஸ்டிக்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து நான் ஓரிஃப்ளேம் ஓட லிப்ஸ்டிக் தான் இது, பிங்க் கலரு. ஸோ ஆக்சுவலி லிப்ஸ்டிக்கை வந்து எப்போவும் நான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். Because டைரெக்டாக வந்து லிப்பில் வந்து அப்ளை பண்ண மாட்டேன். Because நான் மட்டும் யூஸ் பண்ணேன்னா ஓகே. பட்டு பாப்பா இருக்கா, பாப்பாவும் யூஸ் பண்ணுவா. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா சம்டைம்ஸ் லிப்ஸ்டிக் போடணும் அப்படின்னு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும் போது இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகக்கூடாது. ஸோ ஒருத்தரோட ஒருத்தர் லிப்ஸு இது ஆகி இன்ஃபெக்ஷன்ஸ் வரக்கூடாது. ஸோ அதனால் வந்து ஆல்வேஸ் நான் ப்ரெஷ்ஷு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் இதை கீப் அப் பண்ணிக்கோங்க, ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. ஸோ யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இவ்வளோ டார்க்கு ஒரு மாதிரி பிங்க் ஆனாலும் என்னமோ டார்க்காக இருக்க மாதிரி தோணும். ஸோ அதனால் நான் வந்து இதுக்கு என்ன ஒரு எக்ஸ்ட்ரா கோட்டட் பண்ணுவேன் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பாருங்கள்.
லிப் லைனர் இருக்கு இல்லைங்களா, லிப் லைனர் யூஸ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். லைக் பிளாக் கலர் தான் நான் அதையும் யூஸ் பண்ணுவேன். எனக்கு பிளாக் கலர் லிப் லைனர் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி பிளாக் கலர் வந்து நான் எப்பவும் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம லைக் கான்ட்ராஸ்டாக போடும்போது நம்ம லிப்போட அழகே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ் இந்த குங்குமம் வந்து ரொம்பவே சிறப்பு இல்லைங்களா? ஸோ குங்குமம் மோஸ்ட்டாக வந்து எதனா ஃபங்க்ஷன்ஸ் அப்படியான போது தான் இதில் வைப்பேன். ஸோ நெத்தியில் வைக்கிற வழக்கம் உண்டு. ஸோ ஹஸ்பண்ட்ஸை நினச்சி வைக்கிற ஒரே ஒரு விஷயம் இது. அவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இதை வைப்போம். அண்டு ஸோ ஸோ நம்ம வீட்டில் ஒரு குட்டி பாப்பா வந்திருக்காங்க, அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஹேர் ஸ்டைல் தான் முக்கியமானது. எனக்கு வந்து ரொம்பவே ஷார்ட் ஹேர் அப்படின்றதுனால சிம்பிளாக எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஹேர் ஸ்டைல் தான் இது. ஆல்வேஸ் I like this, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஆயில் போட்டிருந்தாலும் சரி, ஆயில் வச்சுருந்தாலும் சரி, ஆர் ஹெட் பாத் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு எப்பவுமே சூட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து விட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே பண்ணோன்னா என்னோடய ஹேர் ஸ்டைல் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் நிறைய பேர் அப்படின்றத விட நம்ம யூடியூப்ல இருக்கிற பாபி சிஸ்டர், ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே என்னோட ஹேர் ஸ்டைல் பிடிக்கும். ஸோ அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, ரொம்ப க்யூட் சிஸ்டர், ஹேர் ஸ்டைல் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்ட்டு. அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு மேக்கப். உங்களுக்கு தேவையாச்சுன்னா வீட்டில் இருக்கும்போது காஜல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக வந்து காஜல் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ காஜலும் போட்டுக்கலாம். காஜலோட லிப் லுக் எப்படி இருக்குன்னு அதையும் பார்த்துடலாமா? ஸோ நான் காஜல் எடுத்திருக்கேன்.
ஸோ காஜல் போட்டாச்சு. ஆக்சுவலி இந்த காஜல் இதெல்லாமே ரெகுலராக நம்ம டைம் எடுத்து போடுவோமா வீட்டில் இருக்கும்போது அப்படின்றது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரெகுலராக போடுவ போட மாட்டோம் மோஸ்ட்டாகவே. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக நான் வந்து காஜல் போட்டிருக்கேன். ஸோ லைக் சம்திங் வெளியே போகிறோம், இல்லை ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு போகிறோம் அப்படி என்னமோது பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஃபங்க்ஷன் லுக்கும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இது வந்து just like homely look. So I think இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இது எல்லா லேடிஸுமே பண்ணுறது தான் இல்லைங்களா? ஆனால் கொஞ்சம் எப்படி நம்ம நம்மளோட ஃபேஸை வந்து ரொம்ப பிரைட்டாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு டிப்ஸு தான். இதுக்கு இன்னொரு இதுனா மா நீங்கள் வந்து ட்வைஸ் வீக்லி ட்வைஸ் வந்து லைக் காஃபி பவுடர் காஃபி தூள், காஃபி பவுடர், லெமன் அண்ட் அரிசி மாவு, இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து ஃபேஸ் க்ளோ கிடைக்கும். ஸோ ஆக்சுவலி நான் வந்து பியூட்டிஷியன் முடிச்சிருக்கேன் அண்ட் சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ ஆக்சுவலி நான் முடித்த இது என்னோட பியூட்டிஷியன் கோர்ஸோட புக்கு தெரியுதா? இதில் வந்து நிறைய இருக்கும் நம்மளுக்கு. லைக் ஃபேஷியல் எப்படி பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப். நம்ம அடிக்கடி எதனா அது வந்து டச்சில் இல்லைன்னா நம்ம எப்படி வந்து ஃபேஷியல் பண்ணுறது அண்ட் வந்து ப்ளீச்சிங் பண்ணுறது, pedicure, manicure, bridal makeup, mehndi, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் வந்து நம்மளுக்கு. அண்டு சாரீ ட்ராப் பண்ணுறது, ட்ராப்பிங் சாரி சாரீ ட்ராப்பிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இதில் இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு எதனா சப்போஸ் நம்ம மறந்துட்டோன்னா இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே ரீகேப் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா வந்து எந்த ஸ்டெப்ஸை மறந்துட்டோமோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நம்ம ரீகேப் பண்ணலாம். அண்ட் இது வந்து என்னோட நோட்ஸு நைன்டீனில் நான் முடித்தேன். எயிட்டீன் நைன் நைன்டீனில் வந்து என்னோட கோர்ஸை வந்து முடிக்கல, ஜாயின் பண்ண டேட் அது. ஆமாம். ஸோ பாருங்க, பத்மி பியூட்டிஷியன் கோர்ஸ், பத்மினி தயபிரகாஷ். இப்போ தெரியுதா? இல்லை இல்லை.
ஸோ எத்தனை கோர்ஸ் தெரியுங்களா? டோட்டலாக twenty six courses, twenty six course. அது என்னென்னன்ட்டு ஒரு வாட்டி சொல்லலாமா? Communication skill, hygienic and good grooming, hair, eyebrow, face, bleach, face mask, waxing, pedicure, manicure, hair style, nail art, type of hair styles, type of hair cutting, temporary hair straightening, henna, colouring, makeup, saree draping, flower making, nail art, temporary tattoos, hair treatment, skin treatment. இத்தனை விஷயங்களை நாங்கள் அந்த கிளாஸில் வந்து கற்றுட்டோம். And simple makeup and bridal makeup இது எல்லாத்தையும் நம்ம அந்த கிளாஸில் வந்து கற்றுட்டோம். ஸோ I think இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான், ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் ஐட்டம்ஸை வச்சு தான் நம்ம சிம்பிளான ஹோம் மேக்கப், வீட்டில் இருக்கும் போது எப்படி சிம்பிளாக அண்ட் கொஞ்சம் க்ளோவாக இருக்கிறது அப்படின்ற மேக்கப் தான் நம்ம பார்த்தோம். Just like Fair and Lovely, Pond's powder, kajal and lipstick, இதை வச்சே நம்மளோட சிம்பிள் மேக்கப் முடிச்சிட்டோம். அண்ட் முக்கியமாக வந்து கோம்பு, சீப்பே இல்லைன்னா கண்டிப்பாக தலை வார முடியாது இல்லைங்களா? ஸோ ஒரு சீப்பு வச்சுட்டு சூப்பராக ஹேர் ஸ்டைல் உங்கள் விருப்பம் தான், எது வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. Because N face வந்து ரொம்ப கொஞ்சம் இதுவாக லுக்காக தெரியும். இன்கேஸ் இன்கேஸ் நான் எடுத்து இங்கே ஒரு போனி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்களே சொல்லுங்கள், போனி நல்லா இருக்கா இல்லை போனி போட்டு இந்த மாதிரி ஒரு கிளிப்பு வந்து போட்டுடலாம். ஸோ போனி டெயில் நல்லா இருக்கா இல்லை வந்து ஃப்ரீ ஹேர் நல்லா இருக்கா, என்னோடய ஃபேஸ்க்கு எது நல்லா இருக்குது அப்படின்ட்டு நீங்களே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோடய பழைய சேனல் லைவில் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, அக்கா நீங்கள் எப்பவும் மேக்கப்லேயே இருப்பீங்களா, மேக்கப் ரொம்ப பிடிக்குமான்னு. கண்டிப்பாக மேக்கப் பிடிக்கும், ஆனால் எப்பவும் மேக்கப்லலாம் இருக்க மாட்டேன். இப்போ என்ன செஞ்சு காட்டேன்னு அதே தான், பட் லிப்ஸ்டிக் மட்டும் போடுவேன். அதே கொஞ்சம் க்ளோயிங்காக நம்மளோட ஃபேஸை காட்டும். அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் லுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோவும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நம்மளோட ஸ்கில்லை தெரிஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டு மற்றவங்ககிட்ட போயிட்டு, நம்மளை விட்டு மற்றவங்ககிட்ட போயிட்டு பியூட்டிஷியன்ஸ் கிட்ட போய் அவங்க பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகும். அது பெஸ்டீஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா ரொம்பவே ஹர்ட் ஆகும். தயவுசெய்து கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை யாருமே அப்படியே ஹர்ட் பண்ண வைக்காதீங்க. எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அடுத்த ஃபங்க்ஷன் லுக் வீடியோ தான் உங்களுக்கு வரும்.